வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இளையோர் நலனுக்கான 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக விளையாட்டுப் போட்டிகளின் ரோலர் ஸ்கேட்டிங் பிரிவில் இந்தியாவின் ஆனந்த்குமார் வேல்குமார் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். 1 மணி நேரம் 43 நிமிடம் ஆற்றிய உரையில் பல்வேறு துணிச்சலான அறிவிப்புகளை பிரதமர் வெளியிட்டார். அணுசக்தி திறன் அடுத்த 22 ஆண்டுகளுக்குள் 10 மடங்கு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, பாரதம் மிஷன் பசும் ஹைட்ரஜன் தொடர்பாக இன்று ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை முதலீடு செய்து வருகிறது. எதிர்கால எரிசக்தியை கவனத்தில் கொண்டு, எரிசக்தி களத்தை கவனத்தில் கொண்டு பாரதம் அணுசக்தி ஆற்றலின் மீதும் அதிக முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அணுசக்தி ஆற்றலிலே 10 புதிய அணுசக்தி கொதிகலன்களில் விரைவாக பணிகள் நடக்கின்றன. 2047க்குள்ளாக, அப்போது நாம் வளர்ந்த பாரத இலக்கை தீர்மானித்திருக்கிறோம். அப்போது நாடு சுதந்திரமடைந்து 100 ஆண்டுகளாகியிருக்கும். நாம் அணுசக்தி ஆற்றல் திறனிலே 10 மடங்கிற்கும் அதிகமாக உற்பத்தி செய்யும் இலக்கு விதித்து பயணித்து வருகிறோம்.
விண்வெளித்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, விண்வெளித்துறையின் அதிசயத்தை கூட நாட்டு மக்கள் கவனித்து வருகின்றார்கள். பெருமிதம் பொங்குகிறது. நாம் விண்வெளியில் கூட நம்முடைய பலத்தால் தற்சார்பு பாரதம் ககன்யானுக்கான தயாரிப்புகளை செய்து வருகிறோம். நாம் நம்முடைய பலத்தின் துணையோடு நமக்கே உரிதான விண்வெளி நிலையம் அமைக்கும் துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இப்போது கடந்த நாட்களிலே இந்த துறையில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள் இவை எனக்கு மிகவும் பெருமிதம் அளிக்கின்றன. என்னுடைய தேசத்தின் 300க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் இப்போது வெறும் விண்வெளித்துறையில் மட்டும் பணியாற்றுகின்றன. மேலும் 300 ஸ்டார்ட் அப்புகளின் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முழு வல்லமையோடு ஈடுபட்டு வருகின்றார்கள். இதுதான் என் நாட்டு இளைஞர்களின் வல்லமை. மேலும் இதுதான் நம்முடைய தேசத்தின் இளைஞர்களிடம் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை.
சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு தொடர்பான சீர்திருத்தங்கள் குறித்த அறிவிப்புகள் தீபாவளி பரிசாக வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்த நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கென பணிக்குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இளையோர் நலனுக்கான 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் அறிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் விவசாயிகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். தமிழகத்திலும் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் உற்சாகமாக நடைபெற்றன. சென்னையில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அவர் அறிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அரசின் பல்வேறு விருதுகளை முதலமைச்சர் வழங்கினார். மாவட்டங்களில் ஆட்சியர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் யானைகள் தேசிய கொடியுடன் அணிவகுத்து நிற்க தேசிய கொடி ஏற்றப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் உள்ள 28 வளர்ப்பு யானைகள் தேசிய கொடிகளுடன் அணிவகுத்து நின்றன. முதுமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் வித்யா தேசிய கொடியை ஏற்றினார். அப்பொழுது அணிவகுத்து நின்ற வளர்ப்பு யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தின. அதனைத் தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பகத்தில் தெப்பக்காடு வளர்ப்பு யானை முகாமில் 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் பிறந்த சந்தோஷ் என்ற யானை 55 வயதில் அடியெடுத்து வைக்கும் நிலையில் அந்த யானைக்கு யானை முகாமில் சுற்றுலா பயணிகள் முன்னிலையில் முதுமலை புலிகள் காப்பக துணை கள இயக்குநர் வித்யா ராகி மற்றும் கொள்ளினாலான கேக்கை வெட்ட பிறந்தநாள் பாடல் பாடி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. யானை உற்சாகமாக கேக்கை உண்டு மகிழ்ந்தது. இந்த நிகழ்வுகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். உதகையிலிருந்து சரவணன்.
பிரதமரின் சுதந்திர தின உரையில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டத்தை தெரிவித்ததாக சேலத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர் லதா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இன்னைக்கு நம்மளோட பிரதமர் மோடி அவர்களோட உரையை கேட்கும் போது அதை வந்து நெக்ஸ்ட் 25 இயர்ஸ்க்கு இந்தியா வந்து எதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் ரோட் மேப்பும் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. டெக்னாலஜி, ரெசிலியன்ஸ், பாதுகாப்புத்துறை, வேலைவாய்ப்புன்னு நிறைய விஷயத்தை டச் பண்ணாரு. அதாவது இந்திய மக்களால் கனவுகள் மட்டும் காண முடியாது, அதை செயல்படுத்தவும் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காங்க்ரீட் பிளானை வந்து மோடிஜி அவர்கள் வந்து சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இதில் என்ன சேலஞ்சாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, இது எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். இது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போய் சேருது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவோட வளர்ச்சியை அடுத்த லெவலுக்கு இது எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை.
பிரதமர் தமது உரையில் விவசாயிகள் நலன் குறித்து எடுத்துரைத்தது வரவேற்கத்தக்கது என்று காவிரி டெல்டா கடைமடை விவசாய சங்கத்தின் தலைவர் திரு தமிழ்ச்செல்வன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பொதுவாகவே சுதந்திர தினம்னு சொன்னாலே எப்போவுமே வந்துட்டு ராணுவ வீரர்களும் அண்டை நாடுகளை பற்றி பேசுவாங்க. இன்றைக்கி விவசாயிகளையும் நினைவு கூர்ந்து எங்களை பற்றிய தகவலும் பேசியதுக்கு நன்றி. அதே மாதிரி இந்த மரபணு மாற்றப்பட்ட விதையை நிச்சயமாக நாங்கள் வந்துட்டு பயன்படுத்த மாட்டோம், தடை சொன்னோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நன்றி சொல்லிக்கிறோம். பொதுவாக இன்னைக்கு பாரத பிரதமர் ஐயாவோட உரை வந்துட்டு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. எங்களையும் நினைவு கூர்ந்து பேசியது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்தியா வந்துட்டு யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு மோடி ஐயாவோட உரை இருக்குது. இந்த உரை நமக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை கொடுத்துருக்கு தான் என்னுடைய இது. பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலவுகிறது. அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் பெரும்பகுதிகள் மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் மாணவர்கள் இடைவிடாமல் 79 நிமிடம் பங்கேற்ற ஸ்கேட்டிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல்லில் தனியார் மருத்துவமனை கட்டிடத்திற்கு பெயிண்ட் அடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட கிரேன் மின்சார கம்பி மீது விழுந்ததில் 3 பேர் உயிரிழந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழம்பி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தூய்மைப் பணியாளர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். திருச்சி பாலக்காடு டவுன் இடையேயான விரைவு ரயில் வரும் 18ஆம் தேதி முதல் இருகூரில் நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் ஆனந்த்குமார் வேல்குமார் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ரோலர் ஸ்கேட்டிங் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சாய்பன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தான்யா ஹேமந்த் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 15-10, 12-15, 15-8 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ரீ ரினா ஹிராமோட்டோவை வென்றார். வேகா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் தென்னாப்பிரிக்காவின் ஹேலே வார்டை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இளையோர் நலனுக்கான 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் 22,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக விளையாட்டுப் போட்டிகளின் ரோலர் ஸ்கேட்டிங் பிரிவில் இந்தியாவின் ஆனந்த்குமார் வேல்குமார் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.